என்னோட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா AEO அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. இது வந்து ஒரு மோஸ்ட் வந்து ஒரு ட்ரெண்டிங் டாபிக்னு சொல்லலாம். ஸோ ஒரு காலகட்டத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கூகுளில் வந்து நம்மளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா சர்ச் பண்ணுவோம். அது நிறைய ஆன்சர்ஸ் கொடுக்கும். அந்த ஆன்சர்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வெப்சைட்ஸாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு தேவையான ஆன்சர்ஸை வெப்சைட்குள்ளே போய் படிப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு what is digital marketing, digital marketing என்னன்னு ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா கூகுள் வந்து அதுக்கான ரிசல்ட்டை வெப்சைட்டாக கொடுக்கும். அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கும். பட் எப்போ வந்துட்டு ChatGPT, Gemini மாதிரி ஏஐ வந்துச்சோ, இப்போ அந்த what is digital மார்க்கெட்டிங்கிற கொஸ்டினை நம்ம வந்துட்டு அந்த ஏஐல தான் போய் கேட்குறோம். இப்போ அது என்ன பண்ணுது அப்படின்னா சம்மரைஸ் பண்ணி ஒரே ஆன்சராக கொடுத்துருது. ஸோ இதனால மக்களோட டைமிங் வந்து சேவ் ஆகுது. ஸோ நிறைய வெப்சைட்டில் போயிட்டு பார்க்காம ஒரு சிங்கிள் ஆன்சரில் வந்துடுது. ஸோ AEO அப்படின்னா என்ன அப்படின்னா ஆன்சர் இன்ஜின் ஆப்டிமைசேஷன்ஸ். ஸோ அதே இதை சம்மரை பண்ணி சிங்கிள் ஆன்சராக கொடுக்கறனால இப்போ அதே கூகுளில் வந்துட்டு பெஸ்ட் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி எதுன்னு சேலத்தை ஒருத்தர் சர்ச் பண்ணுறான்னா அது வந்து நிறைய மேப், நிறைய வெப்சைட் காட்டுறதுக்கு பதிலாக கூகுளே வந்துட்டு ஒரு ஓவர் வியூ, ஏஐ ஓவர் வியூவில் அது காட்டும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரேட்டிவ் ஏஐ மாதிரி இருக்கக்கூடிய ChatGPT, Gemini எல்லாமே சிங்கிள் ஆன்சராக வந்துட்டு இவங்க தான் வந்துட்டு சேலத்திலே பெஸ்ட் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனின்னு சொல்லிட்டு சிங்கிள் ஆன்சராக கொடுத்துரும். ஸோ இதை வந்து நம்ம அந்த ஆன்சராக நம்ம கம்பெனி, நம்ம பிஸ்னஸ் நேமோ, நம்ம பிராண்டோ, நம்ம பிஸ்னஸ் வெப்சைட்டில் கூடிய கண்டென்ட்டையோ வந்து வரதுக்கு தகுந்த மாதிரி ஆப்டிமைஸ் பண்ணுறது தான் ஆன்சர் இன்ஜின் ஆப்டிமைசேஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து தெளிவாக நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம First Success Technology YouTube சேனலையும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.